கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதியதில் இளைஞர் அந்தரத்தில் தூக்கி வீசப்பட்டு கார் தலைக்குப்புற கவிழ்ந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சாமியார்மடம் பகுதியைச் சேர்ந்த பெஸ்கி என்பவர் முளகுமூடு பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர் திசையில் அதிவேகத்தில் வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் பெஸ்கி தூக்கி வீசப்பட்ட நிலையில் எபனேசர் என்பவர் ஓட்டி வந்த கார் தலைகீழாக கவிழ்ந்தது.
கள்ளக்குறிச்சியில் தனியார் பள்ளி பேருந்து மீது இருசக்கர வாகனம் மோதியதில் பேருந்தின் அடியில் சிக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாழவந்தான் குப்பம் பகுதியில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே அதிவேகமாக வந்த ராயல் என்ஃபீல்டு பைக் பேருந்து மீது மோதியுள்ளது. இதில் பைக்கில் வந்த சந்தோஷ்குமார் என்ற பதினேழு வயது இளைஞர் பேருந்து முன்சக்கரத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார்.
திருப்பூர் மாவட்டம் காரணம்பேட்டையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு வாகனம் மோதியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். கொச்சியில் இருந்து நாகை நோக்கி மீன் லோடு ஏற்ற சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து ஆம்னி வேன் இருசக்கர வாகனங்கள் மீது மோதி கடைக்குள் புகுந்தது. இதில் ஒருவர் பலியான நிலையில் அதிவேகமாக வாகனம் சென்றதே விபத்திற்கு காரணம் என்று விசாரணையில் தெரியவந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.